உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஒரு வெயில் பார்த்தீங்கன்னா ஃபேனை ஆஃப் பண்ண உடனே அப்படியே வேர்த்துருச்சு. சரி, பரவாயில்ல. இப்போ நம்ம வந்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ அரசியல் சார்ந்த பதிவு இப்போ தற்சமயம் வெளியிட்டிருந்தோம். அதில் வந்துட்டு குறிப்பாக வந்துட்டு ராமநாதபுரம் நாடாளுமன்றம், கோயம்புத்தூர் நாடாளுமன்றம், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி வந்துட்டு கள நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தோம். மற்ற கள நிலவரம்லாம் போடுவதற்கு முன்னாடி இங்கு என்ன நடந்தது, ஸோ அதை நம்ம தெரிந்து கொள்ளணும் இல்லையா உறவுகள், உங்களுக்கும் அது தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவு பதிவு பண்ணுறோம். அதாவது இது அந்த காலகட்டத்தில் நம்ம பதிவு பண்ணியிருக்கலாம். ஆனால் தேர்தல் நேரம், ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும்போது அது வேறு மாதிரி திசை திருப்பப்படும். ஏன்னா திசை திருப்பப்பட்ட விடயங்கள். அதனால் இந்த பதிவை நம்ம இப்போ பதிவு பண்ணுறோம். அதில் இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்றம் அப்படிங்கிற இந்த பதிவானது கிட்டத்தட்ட 23,000 நபர்களை கடந்து ஒரு நல்ல வியூஸும் நமக்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ ஓரளவுக்கு சப்போர்ட்டிங்காக போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் என்ன பிரச்சனை? ஏன்னா இப்போ நம்ம அந்த பதிவில் நம்ம என்ன பதிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நீங்கள் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட அந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன், நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கே தெரியும். ஸோ இது கள நிலவரம். 3 முறை முதலமைச்சராக இருந்தவர். ஸோ தமிழகம் எங்கும் அறியப்பட்ட ஒரு முகம். அவர் ராமநாதபுரத்தில் வந்து நிற்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ராமநாதபுரம் நாடாளுமன்றம் OPS வெற்றி உறுதியானது அப்படின்னு ஆச்சரியக்குறியோட நம்ம வந்துட்டு தம்லைன் வச்சு அந்த பதிவு போட்டிருந்தோம். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, யூடியூப்லேயே வந்துட்டு ஒரு நண்பர் வந்து பதிவு போட்டிருந்தார். ஐடி விங்கை சேர்ந்தவர் தான், ஒன்றியத்தில் ஒரு குறிப்பிட்ட ஐடி விங்கை சேர்ந்தவர். நீங்கள் வந்துட்டு இது ஒரு பொதுவான ஒரு சேனலாக தானே நீங்கள் வந்துட்டு இதை எங்களுக்கு அடையாளப்படுத்தினீங்க. இப்போ நீங்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பதிவு போட வேண்டிய அவசியம் என்ன? அடுத்து நீங்கள் ஓபிஎஸ்க்கு வெற்றி பெற உறுதின்னு நீங்கள் வந்து தமிழ்லைன் வச்சுட்டு நீங்கள் உள்ளே வந்து பேசியிருக்கிறது வந்துட்டு வெற்றியை உறுதிப்படுத்துவது வந்துட்டு இவர் அப்படிங்கிறது போல தானே இருக்குது அப்படின்ட்டு அவரே பதிவு போட்டிருந்தார். எனக்கு அதை அந்த பதிவை பார்த்தவொன்னே நகைப்பு தான் வந்துச்சு. இது வந்துட்டு நான் என்ன சொல்லியிருக்கிறேன், கள நிலவரங்கள் அதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். இவர் வெற்றி பெறுவார், அவர் வெற்றி பெறுவார் நான் சொல்லலை. எல்லாத்தையும் சுற்றி வச்சு உங்கள் பார்வைக்கு தான் விட்டுருக்கேன். ஸோ இவர் வெற்றி பெறுவது போல தானே நீங்கள் சொல்லியிருக்கீங்கிறது அது உங்களுடைய பார்வை. அவர் வெற்றி பெறுவது போல தானே சொல்லியிருக்குங்கிறது அது அவர்களுடைய பார்வை. ஸோ ரெண்டு பக்கமும் யார் வெற்றி பெறுவது போல இருக்குங்கிறது நான் சொல்லப்பட்ட விடயங்களிலிருந்து நீங்களாக எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான். இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது கேட்குறீங்களா? சித்திரை 1 எனக்கு இது எப்படியெல்லாம் இது வந்துட்டு திரிக்கப்பட்டிருக்குது, எப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு இது வந்துட்டு என்னை சுற்றி ஒரு கட்டம் கட்டப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நான் அறியப்பட்ட ஒரு விடயம். ஸோ இது எல்லாராயும் இவர்கள் கட்டம் கட்டி விடுவார்களா அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்கு இல்லையா? இங்கே தான் நம்ம சொல்ல வேண்டியது. இந்த சமூக நீதி அப்படிங்கிறது இங்கு எப்படியாக பொய்மையாக கட்டமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு. இப்போ சித்திரை 1ஆம் தேதி நான் என்ன ஒரு வாட்ஸ்அப் தளத்தில் அதில் வந்துட்டு எங்கள் திருவாடானை ஒன்றியம் சார்ந்து பார்த்திங்கன்னா பல நபர்கள் இருக்கிறாங்க, பல அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க, பொறுப்பில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நானும் அந்த தளத்தில் இருக்கிறதுனால இப்போ அதில் வந்துட்டு ஒரு பல பதிவுகள் வருது. அரசியல் சார்ந்து, பல கட்சி சார்ந்து, அவரவர்கள் ஆதரவு சார்ந்து பதிவுகள்லாம் வருது. நம்ம அதை வந்து ஒரு பார்வையாளராகத்தான் இருந்தோம். நம்ம பல காலங்களிலும் நம்ம அப்படி தான் இருந்திருக்கோம். அதில் பெருசாலாம் வந்துட்டு நம்ம பதிவு பண்ணுறதில்ல. நம்மளுடைய யூடியூப் பதிவு மட்டும் வேணால் அதில் பதிவு பண்ணுவோம், இவ்வளவுதான். ஆனால் பாருங்கள், அதில் வந்துட்டு இப்படி ஒவ்வொரு பதிவு வரும்போது அதில் ஒரு பதிவு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய எம்பி ஆனவர் இந்தந்த விடயங்கள் வந்துட்டு நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலிட்டு ஒரு நண்பர் வந்து பதிவு பண்ணியிருந்தார். ஸோ இதுதான் நான் என்ன பண்ணியிருந்தேன், அந்த பட்டியலை அப்படியே இது பண்ணி எங்கள் கிராமத்தில் சமுதாய கூடம் கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஆனால் இது வரைக்கும் வந்துட்டு அதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்ட்டு பதிவு போட்டிருந்தேன். அப்போ ஒரு நண்பர் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் யாரிடம் கோரிக்கை வைத்தீர்கள்னு கேட்டிருந்தாங்க. அவ்வளவுதான். சரி, கோரிக்கை நம்ம யாரிடம் வைத்தோம் அப்படிங்கிறது கிராம சபையில் தீர்மானங்கள் எழுதிருக்கோம். ஸோ அடுத்து வந்துட்டு சிஎம் செல்லில் இதில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு பக்கமும் வந்துட்டு நம்ம இது தொடர்பாக வந்துட்டு ரிப்போர்ட்டு கொடுக்குறோம். இது வந்துட்டு எப்படியாக இருந்தாலும் இப்போ கிராம சபையில் வைக்கப்பட்ட தீர்மானங்கள் வந்துட்டு கலெக்டர் லெவலில் போயிருக்கோம். அதற்கான ஒரு வாய்ப்பை வந்து எப்படி வந்துட்டு இதற்கான செயல்படுத்தலாம்ங்கிற ஒரு கேள்விகள் அங்கே வந்திருக்கும். இதுக்கு வந்து நமக்கு பதிலும் வருது. ஸோ பதில் வராமல் இருந்தாலும் நம்ம வந்துட்டு சும்மா நான் சொல்கிறேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இதற்கான நிதி வந்துட்டு உருவாக்கப்பட்டு உங்களுக்கு விரைவில் வந்துட்டு இதை பணி நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வருது. எனக்கு லெட்டரே வந்துச்சு, நான் அது கூட வச்சிருக்கிறேன். ஸோ இப்படியாக நமக்கு ஒரு தகவல் வருது. ஸோ இந்த தகவல், ஸோ ஏன்னா ஒரு தீர்மானம் ஒன்று பண்ணும்போது அது அந்தந்த சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு போய் அது யார் யார் பார்வைக்கு போகணும் அதெல்லாம் கொண்டு போகிறது தானே. இதானே வந்துட்டு கிராம சபையோடைய வழிமுறை. ஸோ அப்படி இல்லாமல் சும்மா ஒரு நோட்டில் எழுதி கையெழுத்து போட்டு வாங்கி வச்சிருக்கிறதுனால அதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? அப்படி இல்லாமல் வந்துட்டு போய் ஏதாவது ஒரு வகையில் வந்துட்டு நமக்கு நம்ம கிராமத்திற்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து உருவாகும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தானே கிராம சபை கூட்டம்ங்கிறதே அதுவும் இப்பொழுது 6 முறை கட்டாயம் நடத்தப்பட வேண்டிய ஒரு கிராம சபையாக இருக்குது. ஸோ இதனால் நம்ம வந்துட்டு நான் இதெல்லாம் நம்ம சொன்னது தானே அப்போ போயிருக்குமேங்கிறத தான் நம்ம இந்த பதிவு பண்ணுறோம். இவ்வளோதோடு முடிஞ்சிருச்சு. அதோடு நானும் அதை வந்துட்டு பெருசாக வந்துட்டு இது பண்ணலை, பேசாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு யாரிடம் முறையீட்டில்னு கேட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் என்னுடைய தகப்பனாருக்கு வந்துட்டு ஃபோன் பண்ணி, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் மகன் வந்துட்டு நடக்க முடியாதவனால பார்க்குறேன், இல்லைன்னா நாங்கள் செய்கிறதே வேற, மிரட்டுற தோணியில் பார்த்து இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்து இருக்க சொல்லு, ஒருமை தான், என் தகப்பனாரையும் ஒருமை இல்லை. ஸோ இப்படி பேசி மிரட்டியிருக்காங்க. அப்போ என் தகப்பனாருக்கு எப்படி இருக்கும்? ஒரு வித பயம், என்னடா பண்ணா, அதாவது யூடியூப்பில் வந்துட்டு பதிவு போடுறான், ஒவ்வொரு இதையும் பதிவு போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு பேசியிருக்காங்க. ஆனால் நான் வந்துட்டு ஸ்பாட்டில் இல்லை. எங்கள் சகோதரர் என்னுடைய அண்ணன் அங்கே இருக்கிறாரு. என் அண்ணன்ட்ட வந்து கேட்க, என் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இந்த OPS விஷயம் இந்த பதிவு இருக்கு இல்லையா, இதை வச்சு தான் அவன் வந்து ஒன்றுமே தவறாக ஒன்றும் பேசலையே, அவன் என்ன இப்படி இப்படி இருக்குதுன்னு சொன்னால் இதே மாதிரி எத்தனையோ பேர் இதை பேசிக்கிட்டு இருக்காங்க, இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கள் தகப்பனாருக்கும் என் சகோதரருக்கும் வந்துட்டு ஒரு வாக்குவாதம் ஆகிருக்குது. எனக்கு எதுவுமே தெரியல, நான் வந்தேன், என்கிட்ட எதுவுமே கேட்கலை. அப்புறம் என்னுடைய அண்ணி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்னப்பா பதிவு போட்டீங்க, உங்கள் அண்ணனுக்கும் மாமாவுக்கும் ஒரே சண்டை வாக்குவாதம் வந்துச்சு அப்படின்னு. என்னடா இது, நம்ம போட்டது இந்த பதிவு போட்டோம், யார்கிட்ட முறையீட்டுன்னு வந்துச்சு, அவ்வளோதான், இதில் என்ன இருக்குது, யார் வந்து ஃபோன் பண்ணதுன்னா அப்போ அந்த யார்கிட்ட முறையீட்டுன்னு சொன்னது தான் ஃபோன் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட எங்கள் அண்ணன்ட்ட போய் கேட்டேன், என்னண்ணே அப்படின்னு கேட்டேன். இது என்ன பேசுனங்கிற தகவலை சொல்லாமல் இந்த தகவலை மட்டும்தான் சொல்கிறாப்புல. என்னடா பேசுனேன் என்ன அப்படின்னு கேட்குறாப்புல. அப்புறம் விவரத்தை சொல்கிறேன். அப்போ இந்த நபர் தான் பேசுனதுங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. பார்த்தேன்னா இது வந்துட்டு எங்கன்னா சுற்றி அவருக்கு யார் யாரெல்லாம் வந்துட்டு தேவைப்பட்டவரோ அவர்கள் எல்லார்ட்டையுமே இந்த தகவலை வந்துட்டு சொல்லி, இந்த மாதிரி சண்முகத்துக்கிட்ட சொல்லிட்டேன், எங்கள் அப்பா பேர் சண்முகம், சண்முகத்துக்கிட்ட நான் விவரத்தை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்ட்டையாக சொல்லியிருக்காப்புல. யார் அந்த பர்டிகுலர் நபர் ஒவ்வொருத்தர்ட்டையாக சொல்லியாச்சு. இப்போ எல்லாருமே வந்துட்டு என்ன என்ன பிரச்சனை என்ன என்னன்னு கேள்வி வர, இதில் என்ன ஒன்றுன்னா இது என்ன எதுவுமே எனக்கு தெரியாமலே நடந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் அண்ணன் ஒரு பக்கம் அவர் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் எங்கள் தகப்பனார் வந்துட்டு என்னவோ ஏதோ அப்படின்னு பதட்டத்தில் இருக்கிறார். எதுவுமே எனக்கு வரல. சித்திரை 1 முடிந்து அடுத்து ஒரு 2-3 நாள் சென்றதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்பர்களோடு பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ என் அண்ணன் தான் அப்போ தான் இந்த வார்த்தைகள் எப்படிங்கிறத மக்கள் பாதை வந்துட்டு உங்கள் ஆளை வந்துட்டு நாங்கள் காப்பாற்றி வச்சுருக்கோம்ட்டு சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொல்கிறாங்க, இப்படிலாம் பேசியிருக்காங்க அப்படின்ட்டு. எங்கள் அண்ணன் வந்து சம்மந்தப்பட்டே வந்துட்டு சண்டை போட்டார். நீ எப்படி இப்படி பேச போச்சு, நீ மற்றவர்களாக இருந்தால் பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே வந்துட்டு பேசிட்டாப்புல. அவருன்னு நான் சொல்கிறேன், இத்தனைக்கும் ஒரு கட்சியில் இருக்கிறாப்புல, ஆனால் வயது வந்துட்டு என்னோட சின்ன ஆள் தான். சரி ஓகே. அப்போ எனக்கு என்ன இப்படின்னா நடக்க முடியாதனால விட்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிறதும், எனக்கு நான் தான் பேசுகிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்போ என்கிட்டே நேரடியாக பேசி என்கிட்டே என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம், இல்லை வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் காலில் வந்து பேசியிருக்கலாம், குரூப்பில் பேசலைனாலும் வாட்ஸ்அப் காலில் பேசியிருக்கலாம். எதுவுமே இல்லாமல், ஏன்னா இந்த சமுதாய கூடம் தொடர்பான விடயம் அந்த நபருக்கும் தெரியும். ஏன்னா ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்கிற போது பக்கத்து கிராமம் தானே, அப்போ அந்த நபருக்கும் அந்த விடயங்கள்லாம் தெரிந்த விடயம்தான். அப்படிங்கிற போது இது ஏன் என்கிட்ட வந்து நேரடியாக கேட்காம ஏன் தகப்பனார்கிட்ட சொல்லணும்? ஏன்னா நான் வந்துட்டு இன்னொரு வரைக்கும் என்னுடைய தகப்பனாருக்கு ஒரு மரியாதையோட கலந்த ஒரு பயம் இன்னும் வரைக்கும் எனக்குள்ளே இருக்குது. இது சரி தப்பு அப்பா எதுவும் சொல்லுவாங்களோ இப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு எனக்குள்ளே இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். என் தகப்பனார்கிட்ட மட்டும்தான், எல்லார்ட்டையும் இல்லை. <laughs> நான் ரைட்டுங்களா? ஸோ அப்படிங்கிற போது அங்கே எங்கே அடித்தா எங்கே வலிக்கும் அப்படிங்கிறத அந்த எண்ணத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
இதில் என்னென்னா, அதே வாட்ஸ்அப் தளத்தில் பலரும் வந்துட்டு என்னென்னமோ பதிவு பண்ணுறாங்க. ஆனால் அவர்களிடத்தில் வந்துட்டு அந்த கோபத்தை காட்டலை. அப்போ அங்கே வந்துட்டு எது முக்கியத்துவம் பெறுது அப்படிங்கிறது.
அந்த சமூக நீதினு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? சமூக நீதி அப்படிங்கிறாங்க. ஆனால் அதே சமூக நீதியை சார்ந்த நபர்கள், கட்சியை சார்ந்த நபர்கள் எப்படி ஆனால் நம்மளை கொல்லப்புறத்தில் வந்துட்டு நம்மளை வந்துட்டு தாக்கல், நீ இல்லாமல் வந்து அரசியல் பேசலாமா? உனக்கு அரசியலுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன்னா உன் சமுதாயம் அப்படியான ஒரு பெரிய அரசியல் பலம் வாய்ந்த சமுதாயம் இல்லை. எப்படி இங்கே அதிகாரம் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் உனக்கு எந்த அதிகாரம் வரப்போகுது? இந்த ஒரு திமிரு. அப்போ அதிகார பலம் இல்லாத நீ வந்துட்டு எங்களை எதிர்ப்பியா அப்படிங்கிற ஒரு தோரணையில், அதாவது அக்கறை காட்டுவது போல அக்கறையோடு பார்த்து இருக்க சொல்லுங்கிற மாதிரி ஒரு பயமுறுத்தலை செஞ்சுருக்காங்க. இங்கே நான் என்ன தவறு செய்தேன் அப்படிங்கிறது ஸோ உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் இப்போ என்கிட்ட விலகி போகணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, விலகி நிற்கிறீங்க இல்லையா, உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். என்னிடம் என் குடும்பத்தினர் ஒரு மிரட்டல் தோணியில் பேசினார் இல்லையா, அவர் என்ன செய்தார், அவர் பேசியது சரிதானுங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்கள் கூட அந்த அந்த நபர்களோடு இருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே பேசக்கூடிய விடயங்கள் எங்கள் காதுக்கும் வருது. அப்போ எப்படிலாம் இங்கே பேசுகிறாங்கிறதெல்லாம் வரும்போது அப்போ எப்படி இருக்கும் எங்களுக்கு கோபம். அப்போ சமூக நீதின்னு பேசுகிறீங்களே, இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்லி காட்ட விரும்புகிறேன். என் சமுதாயம், இப்போ என் சமுதாயம் வந்து இந்த சமூக நீதி கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சி இந்த அளவிற்கு வளருவதற்கு என் சமுதாயத்தினர் இலவசமாக அந்த கட்சியை பற்றி பேசி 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 எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த கட்சியை வளர்த்தவர்கள். ஸோ நீங்களாம் வந்திருப்பீங்க போயிருப்பீங்க, ஆனால் அந்த கட்சியை இன்றளவிற்கும் வளர்த்து விட்டு அவர்களுக்காகவே பேசி கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம், அதை மறந்துடாதீங்க. ஸோ அப்படிப்பட்ட சமுதாயத்தை இன்னைக்கு வந்துட்டு அரசியல் பேசுறதுக்காக நான் வரல. ஆனால் இன்னைக்கு என்ன நிலையில் இருக்கிறாங்கிறது உங்களை போன்ற ஏன்னா உங்களை போன்றன உறவுகளுக்கு நான் சொல்லலை, இப்படியான சமூக நீதிங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த விடயத்திற்கு நீங்கள் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். ஸோ காலம் இப்படியே இருக்காது. அப்போ நீங்கள் எங்கே எங்களை தள்ளுகிறீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத உறவுகளும் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு பண்ணுறேன். ஸோ இது யார், அந்த சமூக நீதியை சார்ந்த அந்த நபர்கள் யார், யாரை சுட்டி காட்டுறேன் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னுடைய சிம்பிள் இருக்கு இல்லையா, யூடியூப் சிம்பிள், நமக்குள்ளாங்கிற அந்த சிம்பிள்லையே வந்துட்டு நான் வந்து அடையாளப்படுத்தியிருக்கிறேன். இதில் நான் எதுவும் மறைச்செல்லாம் நான் வந்துட்டு எதையுமே நான் யார்ட்டையுமே நான் பேசலை, ரைட்டுங்களா? நான் யாருங்கிறதை அடையாளப்படுத்தி தான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த OPS வெற்றி பெறுவது உறுதிங்கிற போட்ட அந்த ஒரு விடயத்திலிருந்து ஆரம்பமாயிருக்குது. அப்போ பதிவை உள்ளே போய் என்னன்னே கேட்காம சண்டைக்கு வருவது, அது சண்டைக்கு வருவதில்லை. இது வந்துட்டு என்னென்னா சிறுமைத்தனம். ஒரு மைனாரிட்டி சமூகம், அந்த மைனாரிட்டி சமூகங்கிறது இங்கே வந்து பார்த்திங்கன்னா மதத்தாலையும் மொழியாலும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, ஒரு ஜாதி ரீதியாக மைனாரிட்டி சமுதாயம் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் எப்படியாக நசுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இப்போ என்னை போன்றவர்களுக்கு இதையும் ஒரு காரணம் காட்டி அதோடு இல்லாமல் என்னுடைய ஊனத்தை வைத்து மிரட்டுவது என்பது அப்போ எப்படியான ஒரு மனநிலையில் சிலர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு பண்ணுறேன். இது உங்கள் ஏரியாவிலும் இப்படியாக இருந்துமானால், இல்லை இந்த பதிவை பார்க்கக்கூடிய உறவுகள் மனநிலை இப்படியாக எண்ணம் இருக்குமானால், தயவு கூர்ந்து அதை எல்லாத்தையும், ஏன்னா எல்லோருமே மனிதர்கள் தான், அதை எல்லாத்தையும் ஓரம் கட்டிவிட்டு எல்லோரையும் சமத்துவமாக சகோதரத்துவமாக எல்லாரையும் பேணி பாருங்கள். ஏன்னா தமிழ்நாடு வந்து சமூக நீதி காத்த ஒரு மண் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியாக இந்த மண் இருக்குதா அப்படிங்கிறது உங்களிடத்தில் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா, நான் ஏன் சில இடங்களுக்கு தள்ளப்படுகிறேன், நான் தள்ளப்படுகிறேன், நான் விரும்பி போகிறதை விட நான் வந்துட்டு தள்ளப்படுகிறேன். எதை நோக்கி தள்ளப்படுகிறேங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி தள்ளப்படுகிறேன். அப்போ தள்ளுவதற்கு யார் காரணமாக இருக்கிறீங்க? அப்போ எனக்கு அப்படின்னா இதே போல் தான் ஒவ்வொருத்தருக்கும். ஸோ மாற்றம் எங்கிருந்தாலும் மாற்றம் வரும். அப்போ நான் போய் தள்ளப்படக்கூடிய இடம் சரியான இடம் தானா அப்படின்னா, அப்படியான சூழ்நிலைக்கு உருவாக்கக்கூடியவர்கள் சமூக நீதி பேசக்கூடிய சில கயவர்களால் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.